நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மேடையிலேயே பதிலடி பக்கா சம்பவம் செய்த மோடி. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நேற்று திருச்சி விமான நிலையத்தினுடைய புதிய முனையத்தை திறந்து வைக்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய பேரிடருக்கான நிதியை கேட்டாரு. இப்படி நிதியெல்லாம் கேட்பது வந்து அரசியல் முழக்கம் கிடையாது, மக்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க உரிமை, அவங்க குரலை மாநில அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தெரிவிக்குது. மத்திய அரசாங்கமும் மக்களுக்கு தர வேண்டிய நிதியை தருவது அவங்களுடைய கடமை அப்படின்னு சொன்னாரு. சரி, இதற்கு பிரதமர் மோடி அவர்கள் என்ன பதிலளிக்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய கல்வி நிலைமை எப்படி இருக்கிறது, எதனால இந்த கல்வி நிலைமை இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது, யார் போட்ட விதை என்றெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமையை பேசினாரு. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமையும் ஒன்றிய அரசு என்று சொன்ன வார்த்தையும் பாஜக காரங்க எதிர்த்தாலும் திமுக காரங்க சமூக வலைத்தளத்துல இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மோடி அவர்களை பார்த்து எங்களுக்கு வடை வேணாம் நிதி கொடுங்க என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் பேர் வந்து இல்ல இல்ல ஆயிரம் பேர் வந்து இதை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா வணக்கம் மோடி என்ற விஷயமானது கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி மூணு மில்லியன் அளவுக்கு வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டேக் ஆனது ட்ரெண்டிங் அடிச்சது. பிஜேபியினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் என்று நினைக்கிறேன் பி எல் சந்தோஷ், அவர் கூட தமிழகத்துல வந்த மோடிக்கு வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டேக் ஆனது மில்லியனை தாண்டி போனதுனால குஷி ஆயிட்டாரு. அவரும் அந்த மில்லியன் தாண்டி போன விஷயத்தை வந்து வெளிப்படுத்தி தமிழக மக்களுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தாரு. அண்ணாமலை அவர்களும் வந்து பிரதமர் மோடி அவர்களை தமிழக மக்கள் வரவேற்றது ஒன் மில்லியனுக்கு மேல போன பிறகு அதையும் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிந்திருந்தாரு. இப்படி கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக் அந்த ட்ரெண்டிங் அடிக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் அதையெல்லாம் முறியடித்து வணக்கம் மோடி என்பது ஒரு மில்லியனை தாண்டி போனதுனால ஒட்டுமொத்த பாஜகவினரும் குஷியா இருந்தாங்க. இது திமுக காரங்களுக்கு பொறுக்குமா? அதனால என்ன பண்ணி விட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, வடையெல்லாம் வேணாம் எங்களுக்கு நிதி கொடு என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மோடியை பொறுத்த வரைக்கும் மேடையிலே பதிலடி கொடுத்தாரு இல்லையா, அந்த விஷயத்தை இன்னைக்கு பிஜேபி காரங்க திமுகவினருக்கான பதிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன பதிலடி கொடுத்தார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதற்கு முன்பாக விமான நிலையத்தினுடைய புதிய முனையத்தை திறந்து வைத்த மோடி அவர்களுடைய நிகழ்ச்சி தொகுப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துருவாங்களா? பிஜேபி காரங்க அவ்வளவு அருமையா தொகுத்திருக்காங்க அந்த காணொலியை. இதற்கெல்லாம் ஒரு விளக்கம் தேவையில்லை. அந்த காணொலியில ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு பேனர் வச்சுக்கிட்டு நிற்கும். இந்த பேனர் வச்சுக்கிட்டு நிக்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க பெருசா கண்டுக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பெருசா கண்டுகிட்டு இந்த பேனருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏயா, மோடி வருகின்ற வழியில நாகை மாவட்டத்தை சார்ந்த தோரகா மதுவதனி என்ற பெண் குழந்தையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது படிக்குது. அந்த குழந்தை படிக்கின்ற பள்ளிக்கூடத்துல இந்தி கிடையாது, அரசு பள்ளிக்கூடத்துலயும் இந்தி கிடையாது. அதனால மோடி தாத்தா அவர்களை எங்க அப்பா கிட்ட இருந்து பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு நிலம் வாங்கி தரேன், அதுல பள்ளிக்கூடம் கட்டி இந்தியை சொல்லிக் கொடுங்க, நானும் என்னை போன்ற குழந்தைங்களும் இந்தி படிக்கிறோம் அப்படின்னு பேனரை எழுதி மோடி வருகின்ற போது காட்டுங்கய்யா, தப்பு கிடையாது. ஆனா மோடிக்கு தமிழ் தெரியுமா ஐயா? ஒன்னே ஒன்று நீங்க செஞ்சிருக்கணும் ஐயா, இதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த பேனரை ஒன்று இந்தியில எழுதியிருக்கணும், இல்லை இங்கிலீஷ்ல எழுதியிருக்கணும். ஆனா மோடிக்கு தமிழே தெரியாது. வாக்குக்காக தான் மோடி வந்து தமிழ் பெருமை, தமிழன் பெருமை, தமிழ்நாட்டு பெருமையை பேசிட்டு இருக்காரு கண்டு உளப்பூர்வமாக தமிழ் மீது ஆர்வம் இருந்தா காந்தி மாதிரி தமிழ் கத்துக்கிட்டு இருக்கணையா அவரு. எத்தனையோ இந்தி பேசுகின்ற தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திர போராட்ட காலத்துல தமிழ் மக்கள் மத்தியிலும் சுதந்திர கனல் உருவாக வேண்டும் என்பதற்காக தமிழ் கத்துக்கிட்டு தமிழே பேசினாங்க. அந்த மாதிரி மோடி தமிழ் மீது, தமிழுடைய பழமை மீது, தமிழ் மக்கள் மீது ஆர்வம் கொண்டா எல்லாரும் தமிழை கத்துக்கிட்டு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான அரசியல் பண்றீங்க நீங்க? இந்த தமிழகத்துல இந்தியா ஏயா இந்தியே இல்லையே என்ன? அந்த தமிழகத்துல எத்தனையோ பிரைவேட் ஸ்கூல் இருக்கிறது, இல்ல இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. ஏன் அந்த குழந்தைக்கு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு நிலம் கொடுக்குற அளவுக்கு தில்லும் திராணியும் இருக்கின்ற போது, வசதி வாய்ப்புகள் இருக்கின்ற போது, இந்தி படிக்கணும்னு ஆசை இருக்கின்ற போது அவங்க அப்பா தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க மாட்டாரா? இல்ல திமுகவினர் நடத்துகின்ற எல்லா பள்ளிக்கூடத்திலும் இந்தி இருக்குது, இந்தி பிரச்சார சபா இருக்கிறது, இப்படி இருக்கும்போது சேர்த்துட்டு போக வேண்டியது தானே. அதுக்காக எதுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடத்துல இந்தி, அதுலயும் தோரகா மதிவதனி என்பது, தோரகா என்பது யாருன்னு தெரியும், மதிவதனி என்பது தெரியும். இந்த ரெண்டு பெயரும் பிரபாகரனுக்கு தொடர்புடைய பெயர். அதை இந்த குழந்தைக்கு வச்சுட்டு இருக்காங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு கண்ணை குத்துது. இவங்க மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்து சம்பிரதாயம் கொண்ட ஒரு பெயரையும் தமிழ் பெயரும் இணைத்து வைத்துக் கொள்வார்கள். ஆனா வேற எவன் வச்சாலும் சரி அதுக்கு உரிமை கொண்டாடக்கூடாது. அந்த மாதிரி தான் தோரகா மதுவதனி அப்படின்னு பேரை வச்ச உடனே நாம் தமிழர் கட்சிகளுக்கு சுர்ருன்னு இருக்கிறது. மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்திலாம் கொண்டு வர முடியாது, இங்க இருமொழி கொள்கை தான். அதுவும் நம்ம நேர பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுலயே சட்டம் போட்டார், இந்தி பேசாத மாநிலங்கள் எப்போது இந்தியை ஏற்றுக்கொள்கிறதோ அது வரைக்கும் இந்தி திணிப்பு இருக்காது என்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு வந்து அறிவிச்சிட்டார். அதனால நீ என்னதான் பேனர் காட்டினாலும் சரி தமிழகத்துல இந்திலாம் வராதையா, குழந்தைங்களை எப்படியாப்பட்ட அரசியலுக்கு கொண்டு வரானுங்க பாருங்க, நாடக கம்பெனி பிஜேபி காரங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குழந்தை பேனர் காட்டினதுக்காக நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் கொதித்து எழுந்தாங்க. அதோட போச்சுன்னா வட வேண்டாம் எங்களுக்கு நிதி வேண்டும் என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்றாங்க இல்லையா திமுக காரங்க. அது ஏன் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய பொருளாதார கொள்கை தோல்வி அடைஞ்சு போச்சு. சமூக வலைத்தளத்துல குறிப்பா ஏடிஎம்கேவுடைய ஐடி விங்ஸ்காரங்க ரெண்டு விதமான கேள்வி எழுப்புறாங்க. ஒன்னு, புத்தாண்டு தொடங்கிடுச்சு. இந்த புத்தாண்டு தொடங்கின முதல்லயே வந்து இந்த வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி கடன் கேட்டிருக்கிறது நம்ம தமிழக அரசாங்கம். ஏம்பா ஏற்கனவே வாங்கி நீங்க ஏழரை லட்சம் கோடியாக கடனை மாத்தி வச்சிருக்கீங்க. ஒவ்வொருத்தர் தலைமையிலும் ரெண்டு லட்சத்துக்கு மேலான கடனை சுமத்தி வச்சிருக்கீங்க. இப்ப மீண்டும் முப்பதாயிரம் கோடி கடன் கேட்டிருக்கீங்களே, என்னத்துக்காக கடன் கேட்டிருக்கீங்க நீங்க? இப்படி முப்பதாயிரம் கோடி இந்த வருடத்துக்கான கடனை முன்கூட்டியே கேட்டிருக்கிற நீங்க முதல்வருக்கு ஆறு கருப்பு நிற கார் எதுக்கு? அவருக்கு என்ன பாதுகாப்பு குறைபாடு வந்தது? அவர் என்ன நம்ம நாட்டுல போவாத பாகிஸ்தான்ல போறாரா, அல்ல ஆப்கானிஸ்தான்ல போறாரா, சோமாலியாவில போறாரா? நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் என்ன பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டு போச்சு? லேண்ட்ஸ் குரூசர் அப்புறம் பாய்லட் போன்ற அதிநவீன ஆறு கோடி என்ற நிலையில ஆறு காரும் அவருக்கு பாதுகாப்பு வாகனங்கள் என்னத்துக்கு? நம்ம தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கிறது? இப்படி இருக்கின்ற தருணத்துல முதல்வருக்கு புதிய ரக பாதுகாப்பு நிறைந்த கார்கள் தேவையா? என்ன பாதுகாப்பு அச்சம் வந்துடுச்சு? நம்ம முதல்வருக்கு யார் மூலமாக பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்திருக்கிறது? தேவையில்லாத செலவு தானே பண்றாரு. இப்போ திடீர்னு வந்து முப்பதாயிரம் கோடி கடன் கொடுங்கன்னா அந்த கடனை எப்ப அடைக்க போறீங்க? நாங்க ஆட்சியில் இருக்கின்ற போது அஞ்சே கால் லட்சம் கோடி வாங்கி வச்சுட்டோம்னு சொல்லிட்டு குறை சொன்னீங்க நீங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சி பீடத்துக்கு வந்த ரெண்டே வருடத்துல அதை கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடியா மாத்திட்டீங்க. ஆனா கடனை அடைப்பதற்கான வழியே கிடையாது. இவ்வளவு லட்சம் கோடிகள் வாங்கி புதிய பெரிய திட்டங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இந்த மாவட்டத்துக்கு இந்த திட்டம், அந்த மாவட்டத்துக்கு இந்த திட்டம் என்று ஏதாவது ஒரு திட்டத்தை பெரிய ப்ராஜெக்டா எங்கன்னா ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்களா? எதுவுமே இல்லையே. கலைஞர் மருத்துவமனை, கலைஞர் நூலகம், கலைஞருக்கு சில, கலைஞருடைய புகழ்பாடுகின்ற விஷயத்தை செஞ்சீங்களே கண்டி தமிழ்நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்துக்கும் தமிழ்நாட்டு இளைஞருக்கான வேலை வாய்ப்புக்கும் என்னத்த பண்ணிருக்கீங்க? ஏற்கனவே வந்து உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினீங்க, இப்ப நடத்த போறீங்க. ஏற்கனவே உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துனதுக்கு எவ்வளவு தொழில்கள் வந்தது, வெளிநாடெல்லாம் பயணம் போனீங்க, என்னத்தை கொண்டு வந்தீங்க, அதெல்லாம் பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு தொடர்ந்து இந்த வருஷமும் உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்த போறாங்க. இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கான அழைப்புதழ இணையதளத்துல விட்டுருக்காங்க. இந்த தமிழகம் முன்னேறுவதற்கு தொழில் வளர்ச்சியில இந்தியாவிலே மூன்றாவது இடத்துல இருப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, காமராஜர் அடித்தளம் போட்டாரு. ஆனா நவீன தமிழகத்தை உருவாக்குனது கலைஞர் தான். அதுலயும் பல தொழில்துறையினரை வச்சு கலைஞருடைய புகழ் பாடும் விதமாக பேச வச்சிருக்காங்க.
தமிழகத்தில் என்னென்ன நிறுவனங்கள் யாரால் கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி லிஸ்ட் போட்டு இந்த உலக முதலீட்டாளருக்கான அழைப்பிதழ விட்டிருக்காங்க ஒரு வீடியோவாக. ஆனா இந்த தமிழகத்தை முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக பற்றியோ, இந்த தமிழகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் தொழில் வளத்திலும் முன்னேறுவதற்கு அதிமுக செய்த பங்களிப்பை அந்த உலக முதலீட்டாளர் அழைப்பதில் எங்கேயுமே குறிப்பிடல. ஒட்டுமொத்தமாக காமராஜர், அதற்கு பிறகு வந்து கலைஞர், அதோட நிறுத்திக்கிட்டாங்க. அதிமுக திமுகவை விட கூடுதலாக பன்னெண்டு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டு இருக்கின்ற பொழுது இந்த தமிழகத்துடைய வளர்ச்சியில் அதோடைய பங்கு இருந்திருக்குமா இல்லையா? இப்படி இருட்டு எப்படி செய்யறாங்க. அதனால தான் நீங்க உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி என்னையா பண்ண போறீங்க? நீங்க முப்பதாயிரம் கோடி மீண்டும் கடனை வாங்கி வச்சிருக்கீங்க, கடனும் கேட்டிருக்கீங்க, என்னையா தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு அதிமுகவை குறை சொல்லுகின்ற பொழுது நம்ம திமுக காரங்க வந்து எங்களுக்கு வடை வேணாம் நிதி கொடு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வடை விஷயம் எப்படி வந்ததுன்னா, உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில பேசுகின்ற போது சொல்லுவாரு, நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் வாயிலே மிகப்பெரிய வடையை சுடுவாரு. அந்த வடையை பொறுத்த வரைக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் தான் கொடுப்பாரு, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரு. அதனால நீங்க தமிழ்நாட்டு பெருமையோ தமிழ் மக்களுடைய பெருமையோ தமிழ் பெருமையோ பேசுகின்ற அதோட தமிழ்நாட்டுக்கு வந்தா உத்வேகம் பெறுகிறது என்ற சொல்ற வார்த்தையும் தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டையும் நான் எங்க வேணாலும் கொண்டு போய் சேர்க்கிறேன் பாருங்க, தமிழ் பழமையான மொழி என்று சொல்லி வாயில வடை சுடுகின்ற விஷயத்தை விடுங்க. மக்கள் பெருந்துயர்பட்டிருக்கின்றாங்க தமிழ்நாட்டில் என்று சுட்டி காட்டுகின்ற விஷயத்தெல்லாம் விடுங்க. இந்த வடையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க ஒழுங்கா நிதியை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம உதயநிதி அண்ணா பேசினதாகவும், அதன் அடிப்படையில மோடி அவர்களை திருச்சி புதிய விமான நிலையத்தினுடைய முனையத்தை திறந்து வைத்து விட்டு நீங்க சுட்ட வடையெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு நிதி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்துல மோடி மேடையிலே பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொடுத்த நிதியை விட லிக்விட் கேஷாக பணமாக ரெண்டரை மடங்கு அதிகமாக கொடுத்துருக்காங்களாம். அதே மாதிரி நலத்திட்டங்களுக்காக செலவழித்தது காங்கிரஸ் ஆட்சி மூணு லட்சம் கோடி, நம்ம மோடி நூத்தி இருபது லட்சம் கோடி அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்புக்கு கொடுத்துருக்காங்களாம். இலவச அரிசியிலிருந்து வீடிலிருந்து குடிநீர்லிருந்து சுகாதாரத்திலிருந்து ரயில்வே பணிகளிலிருந்து விமான பணிகள் வரைக்கும் சுகாதார பணிகளுக்கு தந்த விஷயங்கள் வரைக்கும் மோடி அவர்கள் பட்டியலிட்டிருப்பார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் அள்ளி கொடுத்துருக்குறோம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே தரல என்று சொல்லி கதை பாடுறீங்களா என்று சொல்லிவிட்டு மேடையிலே பதிலடி கொடுத்து பக்கா சம்பவத்தை செய்தார் மோடி. இதற்கு திமுக கிட்ட இருந்து எந்த பதிலும் கிடைக்கல. சரி, நம்ம நிதி கேட்ட முதல்வருக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு? நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் டெல்லி போய் மோடி அவர்களை சந்திச்சாருங்களா இல்லையா? இப்பதானே சந்திச்சாரு. என்ன வேணும்னு கேட்டாரா இல்லையா? அதெல்லாம் நடத்தி முடிப்பதற்கு ஒரு ப்ராசஸ் இருக்கா இல்லையா? அந்த ப்ராசஸுக்கு முன்பாக பணம் கொடு பணம் கொடுன்னா கொடுத்துருவாங்களா? இல்ல நம்ம தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு நிவாரணம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது கொடுத்துருவாரு அள்ளி? எந்த வித கணக்கு வழக்கம் கிடையாதா?
மத்திய மதிப்பீட்டு குழுவானது வந்து சேதாரத்தை பார்வையிட்டு இருக்குது. அந்த குழு எல்லாவற்றையும் கணக்கிட்டு கொண்டு போய் எல்லா விதமான ஒர்க் அவுட்டும் பண்ணி அதற்கு பிறகு தானே எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிதி விஷயத்தில் கூட அரசியல் பண்றீங்களப்பா அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் காண்டாயிருக்கிறாங்க. திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேரிடருக்கு நாங்க கேட்குறோம், நாங்க ஒன்றும் ஜிஎஸ்டி பேலன்ஸை கேட்டுட்டு கிடக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா பேரிடர் இப்போ ஏற்பட்டிருக்குது, இப்போ கொடுத்தா தான் மக்கள் எழுந்து வர முடியும். இமாச்சல பிரதேசத்தில் பேரிடர் நடக்கின்ற போது அதை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நம்ம மோடி அவர்கள் இமாச்சல பிரதேசத்துக்கு பணம் கொடுத்தார். ஆனா இப்போ தமிழ்நாட்டுக்கு உரிய பங்கை தான் கொடுத்துருக்காங்க. தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பணம் தரவே இல்லை தெரியுமா? அதனால ஹரியானாக்கு ஒன்று, இமாச்சல பிரதேசத்துக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க வந்து கேட்கறாங்கப்பா. ஆனால் குஜராத்துக்கு பேரிடர் புயல்னால் ஏற்படுகின்ற போது ஆயிரம் கோடி ரூபாய் தான் கொடுத்தாங்க முதல் தவணையா. அதற்கு பிறகு பேரிடர் ஏற்பட்டு கணக்கெடுக்க எடுத்து போய் கொடுத்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கமானது குஜராத்துக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. சேதாரம் கணக்கிட்ட பிறகு அந்த சேதாரத்துக்கான நிவாரணத்தை கொடுக்கல. அவங்க சொன்னது என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக ஆயிரம் கோடி கொடுத்துட்டோம், அதுலயே சரியா போச்சு, நீங்க கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் என்று சொல்லிட்டாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்களும் ஒரே தன்மையுடன் வளர வேண்டும், எல்லா மாநிலத்தையும் ஒன்னா பார்க்கணும் என்ற எண்ணம் தான் இருக்குதே கண்டி குஜராத் அவருடைய மாநிலம், இந்தி பேசுகின்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனா கூட்டணிக்காகவும் சீட்டுக்காகவும் சில பேர் வந்து திமுகவுக்கு ஜாலரா போடுறாங்க. அப்படிதான் நம்முடைய ராமதாஸ் அவர்கள் கூட சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோடியா ஜிஎஸ்டி பங்கு, ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு பன்னிரெண்டாயிரம் கோடியா, இதெல்லாம் எங்கேயாவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த மாதிரி ஓரவஞ்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவரும் கண்டித்திருக்கின்றார். அவர்லாம் அரசியல் காலத்தில் ஐம்பது வருஷமா இருக்கிறாராம். மக்கள் தொகை அடிப்படையில தான் வந்து மக்களுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில வந்து தான் நிதியே ஒதுக்கப்படுகிறது, அதுக்கான சட்டம் இருக்கிறது. நிதி குழு ஆலோசனை செய்து எல்லா மாநிலமும் ஒத்துக்கொண்ட ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் தான் நிதி ஒதுக்குறாங்க. இது கூட தெரியாம உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து பன்னிரெண்டு ஆயிரம் கோடி, தமிழகத்துக்கு ரெண்டாயிரம் கோடியா என்று இன்னைக்கும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த மாதிரி அரசியலுக்காக பேசுறவங்க வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வடையெல்லாம் வேணாம், வாயில வடை சொல்ற பார் மோடி, அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு நிதி கொடு அப்படின்னு சொன்னாங்க. தவர் இந்த மாதிரி ஹேஷ்டேக்லாம் மறைமுகமாக ட்ரெண்டிங் பண்ணி எங்களை கேவலப்படுத்த வேண்டாம் அப்படின்றதுக்காக மோடியை பொறுத்த வரைக்கும் உள்ளத்துக்குள்ளே வச்சு முதலமைச்சர் வச்ச கோரிக்கைக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் பாரியா அப்படின்னு எந்த மீட்டிங்கிலும் பதிலடி தரமாட்டார். ஆனால் நேற்று மேடையிலே பதிலடி கொடுத்துட்டு போயிட்டாரு. இது ஒரு பக்கா சம்பவங்க உண்மையாகவே வந்து. அதற்கு பிறகு முதல்வரும் வந்து பத்தியா நம்ம நிதி கேட்டோம், ஆனால் பிரதமர் பாருங்க என்ன கணக்கை சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்ற வார்த்தை எதுவும் பேசவே இல்லை. மோடி உண்மையை சொல்லியிருக்கின்றார் என்று நம்ம முதல்வரே உணர்ந்து கொண்டு இருக்கின்றார். ஒரு மாநில அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு நிதி சுமை இருக்கிறதோ அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கும் நிதி சுமை இருக்கும். ஏன்னா வரி பகிர்வை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துக்கென்று ஒரு ஜிஎஸ்டி, மத்தியில் இருக்கின்ற ஒரு ஜிஎஸ்டி. மாநில அரசாங்கத்துக்கு வருகின்ற ஜிஎஸ்டியில இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு பத்து பைசா கொடுக்கறது கிடையாது. ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு வருகின்ற ஜிஎஸ்டியிலிருந்து மாநிலத்துக்கு ஒரு பகுதி நிதி கொடுக்கப்பட்டு மீதி இருக்கின்ற நிதி மாநில வளர்ச்சிக்காக செலவு செய்யப்படுகிறது. அதனால நமக்கே உள்ள நிதி பற்றாக்குறையும் நிதி பிரச்சனை இருக்கும்போது மோடி அவர்கள் சொல்வது சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வரும் புரிஞ்சிருப்பார் போல இருக்குது. அதனால தான் மோடி சொன்ன கணக்குக்கு நம்ம முதல்வரும் எந்த வித வாயும் திறக்கலைங்க. இந்த மாதிரி அவ்வப்போது அரசியலுக்காக பேசுகின்ற விஷயங்களை மேடையிலே பதிலடி கொடுத்துட்டா அது அப்பயே அடங்கி போயிடும், அது பெரிய சர்ச்சையாகாது. அது மாதிரி தான் இன்னைக்கும் வந்து எல்லாம் ஒட்டு மொத்தமாக திமுக காரங்க அடக்கி வாசிக்கிறாங்க. மோடி அவருடைய பதிலடியை கேட்ட பிறகு என்ன ஒரு தரமான சம்பவம் பாருங்க.